AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் மதீனா மண்ணிலிருந்து நம்மை தேடி வந்த அந்த செய்தி ஏற்படுத்திய காயம் அது இன்னும் ஆறவில்லை. நம்மை எல்லோரையும் ஒரே மாதிரி வலிக்கச் செய்த, குலை நடுங்க வைத்த அந்த சம்பவம் மதீனாவில் நடந்த பேருந்து விபத்து. ஒருவேளை உலக முஸ்லிம்களை மிகவும் வலிக்கச் செய்த, கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு துயரம். அந்த பேருந்தில் இருந்த சுமார் 43 மனிதர்கள், ஒரே ஒரு மனிதரைத் தவிர மற்ற அனைவரும் அல்லாஹுடைய விதிக்கு கட்டுப்பட்டு மரணித்துப் போன செய்தி உறைந்து போன மனதுடன் தான் நாம் கேட்டு நின்றோம். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 தலைமுறைகள், தந்தையும் மகனும் பேரக்குழந்தைகளும் உட்பட ஒன்றாக இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவது என்று சொல்வதை நம்மால் ஒருபோதும் நினைத்து பார்க்கக்கூட முடியாது. ஒரே மனதோடு ஒற்றுமையோடு அந்த அழகான உம்ரா கடமையை நிறைவேற்றி உலகின் நாயகர் அல்லாஹுடைய தூதர் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளும் மதீனா பள்ளிவாசலுக்கு அங்கே சென்று அந்த ரவுலா ஷரீஃபை ஒருமுறை காண அந்த ஹபீபின் அருகில் நின்று கொண்டு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்ல ஆசைப்பட்டு விரும்பி வந்த அன்பான சகோதரர்கள் மதீனா பள்ளிவாசலை அடைவதற்கு இன்னும் சில நேரமே எஞ்சியிருந்த நிலையில்தான் அவர்கள் அல்லாஹுடைய அழைப்புக்கு விடையளித்து பயணமாகிறார்கள். பாருங்கள், எவ்வளவு அழகான மனதோடு செல்லும் பயண வேளையில்தான் அவர்கள் விடைபெற்றார்கள். உலக பார்வையில் பார்க்கும்போது அது ஒரு பெரிய விபத்து, தீக்கோளமாக மாறிய துயரம். ஆனால் இறை விசுவாசிகளைப் பொறுத்தவரை அவர்களின் பிரிவு அவர்களுக்கு நாளை ரப்பிடம் இரத்த சாட்சிகளின் ஷஹீத் அந்தஸ்து கிடைக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இங்கேதான் நாம் அந்த பிரிவிலுள்ள அல்லாஹுடைய கருணையை பார்க்க வேண்டும். உலகத்திலுள்ள கோடிக்கணக்கான விசுவாசிகள் அவர்களுக்காக பிரார்த்திக்கிறார்கள். வேறு யாருக்கு கிடைக்கும் இந்த பெரிய மகாபாக்கியம்? அவர்களுக்கு துயில் கொள்ள கடைசியாக 6 அடி மண் எங்கே கிடைத்தது தெரியுமா? புனிதமாக்கப்பட்ட மதீனா மாநகரத்தில்தான். அல்லாஹுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளும் அந்த அழகான மதீனா பள்ளிவாசலின் மிக அருகில் ஜன்னத்துல் பகீ என்ற சொர்க்கத்தோப்பில் நிறைய வரலாறுகள் உறங்கும் பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்களும் இறை தூதரின் மனைவியரும் அவர்களின் பிள்ளைகளும் எல்லாம் துயில் கொள்ளும் அந்த புனிதமான மண்ணில்தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். தெலுங்கானாவில் பிறந்து வளர்ந்தவர்கள், அதில் சிறு குழந்தைகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், வயதான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கடைசியில் சென்று சேர்ந்தது புனித ரசூலின் அண்டை வீட்டில்தான்.
இதைவிட பெரிய பாக்கியம் ஒரு விசுவாசிக்கு வேறு என்ன வேண்டும்? அந்த நல்லடக்க நிகழ்ச்சி அது ஒரு சொல்ல முடியாத காட்சியாக இருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டிருந்தார்கள். இந்தியாவிலிருந்தும் சவுதியின் பல பகுதிகளிலிருந்தும் ஒழுகி வந்த ஜனசமுத்திரம். முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரரும் தெலுங்கானாவின் அமைச்சருமான முஹம்மது அசருத்தீன் உட்பட முக்கிய பிரமுகர்கள், எம்எல்ஏக்கள், இறந்தவர்களின் உறவினர்கள் அனைவரும் அந்த நிகழ்வில் சாட்சிகளானார்கள். ஆயிரக்கணக்கில் வந்த மக்கள் ஒன்றாக ஓரணியாக அந்த மையத்துகளை சுமந்து செல்லும் காட்சி, அந்த ஜனாசாக்கள் ஒவ்வொன்றாக அந்த புனித பூமியில் இறக்கி வைக்கும்போது கண்டுகொண்டிருந்தவர்களின் கண்கள் குளமாயின. தேம்பி அழுது கொண்டும் விம்மிக் கொண்டும் அவர்களுக்காக பிரார்த்தனைகள் உயர்ந்தன. அன்பானவர்களே, இன்று இந்த நிமிடம் நாட்களுக்குப் பிறகு மதீனாவின் அந்த மையவாடியிலிருந்து கிடைக்கும் செய்திகள் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. அந்த 43 கபறுகள், அதன் அருகே இப்போது மக்களின் பிரவாகம். இந்த துயர செய்தியை அறிந்த உலகின் பல பகுதிகளிலிருந்தும் உம்ரா செய்ய வந்த ஆயிரக்கணக்கானோர் ஜன்னத்துல் பக்கீயை சந்திக்கும் போது இந்த கபறுகளை தேடி வருகிறார்கள். அறிமுகமில்லாத மனிதர்கள், அந்த மண்ணில் கிடப்பவர்களை ஒருமுறை கூட நேரில் கண்டிராதவர்கள், அவர்கள் இந்த கபறுகளுக்கு அருகில் நின்று கண்ணீரோடு பிரார்த்திக்கிறார்கள். ரப்பனே, அல்லாஹுடைய ஹபீபை காண ஆசைப்பட்டு வந்தவர்கள் இவர்கள். இவர்களை நீ அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக என்ற ஏக்கங்கள் அந்த மண்ணிலிருந்து எழுகின்றன. ஆம், அவர்கள் இறக்கவில்லை. லட்சக்கணக்கான மூமின்களின் பிரார்த்தனைகள் மூலமாக அவர்கள் வாழ்கிறார்கள். தெலுங்கானாவின் ஒரு கிராமத்திலிருந்து வந்து உலக முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு மதீனாவின் மண்ணில் ஓய்வெடுக்கும் மகாபாக்கியம். அல்லாஹ் அவர்களுக்கு அதை விதித்திருக்கிறான் என்றால் அந்த மனிதர்கள் அல்லாஹுவை எந்த அளவு நேசித்திருந்தார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இதொரு பெரிய படிப்பினை. ஒரு மனிதன் பிறந்துவிட்டால் அவனுக்கு மரணம் உறுதி. ஆனால் எங்கே பிறக்க வேண்டும், எங்கே வைத்து மரணிக்க வேண்டும் என்பது அல்லாஹுவுடைய முடிவு மட்டுமே. தெலுங்கானாவில் பிறந்த அந்த மனிதர்களுக்கு மதீனாவின் மண்ணை விதித்த ரப், அவனது முடிவுகள் எவ்வளவு ஆச்சரியமானவை. புனித குர்ஆன் நம்மிடம் சொல்கிறது, ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். நம் எல்லாருடைய ஆசையும் ஒரு நல்ல மரணம் கிடைக்க வேண்டும் என்பதுதான். ஈமானோடு கூடிய முடிவு நன்மையான மரணம். இந்த பூலோகம் சோதனைகளின் உலகம். இங்கிருந்து நாம் திரும்பும்போது ஜன்னத்துல் பக்கி போன்ற புனிதமான மண்ணில் இல்லை என்றாலும் கூட ரப்பின் திருப்தியுள்ள ஒரு மரணம் நமக்கு கிடைக்க வேண்டும்.
மரணித்துப் போன அந்த அன்பான சகோதரர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹீத் அந்தஸ்து வழங்கி அருள் புரியட்டும். அவர்களின் கபர்களை சொர்க்கப் பூஞ்சோலையாக மாற்றட்டும். அந்த குடும்பத்திற்கு உறவுகளை இழந்த வலியை தாங்கும் சக்தியையும் அமைதியையும் ரப் வழங்கட்டும். அந்த மதீனா பள்ளிவாசலின் அருகே ஜன்னத்துல் பக்கீயில் துயில் கொள்ள ஆசைப்படும் நாம் ஒவ்வொருவருக்கும் அங்கே சென்று ஹபீபைக் கண்டு சலாம் சொல்லவும் மதீனாவின் மண்ணில் மரணிக்கவும் தௌஃபீக் செய்து அல்லாஹ் அருள் புரியட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.